எல்லோரு இரவு வேளையில் உங்களை சந்திப்பில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த எல்லோரு இரவு வேளையில் மீண்டுமாக ஒரு சின்ன காணொளி பேசலாம்னு ஒரு என்னது என்ன பேசுறது, திரும்ப திரும்ப இந்த நியூஸ் செய்தியில் பார்க்கும்போது மண்டை தான் வலிக்குது. சரி, என்ன என்னை ஓட்டப்பானையில் ஈ பூந்த மாதிரி விஜய் தம்பி கட்சி ஆரம்பித்தது போதும், அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது போதும், உலகமே அதை பற்றி தான் பேசிட்டு இருக்குது. ஆனால் ஒரு பக்கமாக இருங்க, வட இந்தியர்கள் தீபாவளி கூட்டம் வரலன்னு கோபம், தீபாவளியில் சேல் ஆகலின்னு ஒரு பக்கம் ஜனங்கள்லாம் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறாங்க, கடைக்காரங்களாம் சோர்ந்து போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு என்ன சொல்ற, சோர்வுங்கிறது மனிதனுக்கு மட்டும்தான் வருமா அல்லது பண்டிகைக்கு மட்டும்தான் வருமா? மனிதனுக்கு சோர்வு வரும், எப்படி வரும்? நமக்கு எப்பயுமே வரவுகள் இருந்தால் தான் செலவு செய்ய வழி வரும். இங்கே செலவு செய்யவே வழி இல்லை, ஆனால் வரவுக்கு எதிர்பார்க்குறாங்க. அதுதான் பிரச்சனையே. விதையே இல்லாமல் கனி வேணும்னா எப்படி? விவசாயம் இல்லாமலேயே சோறு வேணும்னா எப்படி? அட புத்தகமே இல்லாத நான் பாஸ் ஆகணும், கல்வி அறிவு இல்லாதே நான் டாப் ரேஞ்சுக்கு போகணும் அப்படின்னா இதுக்கு என்ன? இந்த நாட்டில் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே சம்திங் சம்திங் இதை கொடுத்தா எல்லாமே வாங்கிடலான்னு ஒருத்தன் கவிதை எழுதிக்கிறான். பணம் இருந்தால் பதவி கிடைக்கும், பதவி இருந்தால் கல்வி கிடைக்கும், கல்வி இருந்தால் நாடுகளை சுற்றி பார்க்கலாம்னு ஒருத்தன் கவிதை எழுதினான். அது கவிதையே இல்லை, காரி துப்ப வேண்டியதாக இருக்குது. இந்த மனித குலத்தில் ரொம்ப மோசமான ஒரு சிந்தனை எது தெரியுமா? நாம் இப்படிப்பட்ட காரியங்களை திங்க் பண்ணுறது தான். என்னத்தையோ நம்ம பேசிவிட்டு எதையோ நம்ம வாழ்ந்துட்டு இப்படியே போகிறதா? பாரதியார் என்ன சொல்றாரு? தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை என்றால் ஜெகத்தினை எரிப்போம்னு சொன்னாரு. டெய்லி எட்டு கோடி எட்டு லட்சம் சாரி எட்டு லட்சம் குழந்தைங்க ராத்திரியில சோறு இல்லாத தூங்குறாங்க. அனாதை ஆசிரமம் இருக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஏன்னா ஆசிரமங்கள்லாம் வச்சு நடத்தி பிள்ளைங்களை வழி நடத்துறது அது ஒரு பக்கம். இப்படி நாம் ஏகப்பட்ட சப்ஜெக்ட்டுங்க இந்த நாட்டில் நம்ம வழி நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நாம் என்ன மாதிரி வழியை நாம் நடத்த போகிறோம் ஒன்றும் புரியல. காரணம், நம்முடைய சிந்தனைகள் எல்லாமே ஒரு அரசியல் பக்கமே அதிகமாக இருக்குது. இன்னொரு பக்கம் இலவசத்துக்கு பின்னாடியே இருக்கிறோம். இன்னொரு பக்கம் நமக்கு யாராவது செய்ய மாட்டாங்களான்னு இன்னொரு பக்கம், செஞ்சாலும் அது பரிபூர்ணமாக இருக்குதான்னு அது ஒரு பக்கம். இந்த மனுஷ பிரிவு இருக்குது இல்லை, ரொம்பவும் கடினமான ஒன்று இல்லை, ஒன்றுமே புரியல, ஒரே குழப்பமா இருக்குல்ல. இதுதான் அரசியலப்பா அப்படின்னு நம்ம கவுண்டமணி சொல்ற மாதிரி தான் குழப்பமான வாழ்க்கையில தான் நம்ம இன்னமும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ச அந்த குழப்பத்துல இருந்து தான் இப்போ விடுவிக்க காலையிலிருந்து இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வியாபாரங்கள் குறைஞ்சிருச்சுன்னு ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறாங்க. கடை ச கடையில் வேலை செய்கிறவங்க, பணியாளர்கள், ஓனருங்க எல்லாருமே இவ்வாறு விரிச்சோடி கிடக்குது. காலையிலேருந்து இப்படியே தான் இருக்குது. என்ன செய்ய சொல்கிறீங்க? ஜனங்க கிட்ட பணம் இல்லையா, இல்லை வர நேரம் இல்லையா? அது புரிய மாட்டேங்குது. எப்படி அவங்கள புரிய வைக்கிறதுன்னு அவங்களுக்கே தெரியல, குழம்பி தள்ளுறானுங்க. ஸோ இந்த தீபாவளி ரொம்ப கிரிட்டிக்கலான தீபாவளின்னு ஒருத்தன் பேட்டி கொடுக்குறான். ஆனால் நிச்சயமாக அது சரியாகும். ஏன்னா மனிதனுக்கு எடுத்த உடனே எல்லாம் ஆகணும். சுவிட்சு போட்டால் லைட் எரியும் மாதிரி சக்கு டக்கு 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 டக்குன்னு நடக்கணும்னா எப்படி ஆகும்? ஸோ அதனால் மக்களை நாம் ஒன்று புரிஞ்சுக்கணும். விதைக்க நிலம் வேணும், விதைத்த பிறகு அதுக்கு தண்ணீர் வேண்டும், ஈரப்பதம் வேண்டும். மண்ணுக்குள்ளே ஈரம் இருந்தால்தான் விதைக்குள்ளேயும் ஈரம் வளரும். விதை மரித்தால்தான் மனிதன் மரிக்காமல் வாழ முடியும். ஸோ அதனால் இங்கே இறப்பதற்கு நிறையாக இருக்கிறது, முளைப்பதற்கும் நிறையாக இருக்கிறது. ஆனால் அது எங்கே முளைக்கும், எப்படி முளைக்கும் என்று புரியவில்லை. ஆனால் விதைகள் மட்டும் தினந்தோறும் செத்து கொண்டே இருக்கிறது, மரித்து கொண்டே இருக்கிறது. மனிதனும் பிழைத்து கொண்டே இருக்கிறான். இந்த சுழற்சி சூப்பரான சுழற்சி. விதை மரித்து மனிதனை மரணத்திலிருந்து பாதுகாத்து கொண்டு வருகிறது. ஆனால் மனிதன் அந்த விதையை விதைப்பதற்கு நம்ம விவசாயிகளை மறந்து விடுகிறோம். அவர்களை நாம தொழிலாளின்னு சொல்லிடுறோம். இல்லைன்னா இவன் கண்டு கொண்டாதவன், இவன் கீழ் ஜாதிக்காரன், இவன் மண்ணிலே உழைக்கிறவன், என்னடா உங்களுக்கு வேணும்? கியா மியான்னு கத்துன இந்த கியா வண்டி எல்லாத்துக்குமே அவசரம் பாருங்க. கடையில் ஒன்றுமே இல்லை, வியாபாரம் இல்லை, டென்ஷனு. இவனுங்க வேறு சீக்கிரமோன்னு குடிக்க சாராயம் குடிக்க போகிறானுங்க. இந்நேரத்தில் எங்கேருந்து வரானுங்க? பர்ச்சேஸ் பண்ண வராங்க, எல்லாம் சாராயம் குடிக்க தான் போகிறாங்க. பன்னெண்டு மணி வரைக்கும் இவனுக்கு சாராயம் குடிச்சு ஆடிட்டு திரிவானுங்க. ஐயோ கெப்பாயிலோலாம். சரி, ஓகே, நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். ஸோ அதனால் விவசாய பெருமக்களை என்றைக்கு நாம் உயர்த்த போகிறோம்? அப்புறம் அவங்களை என்னைக்கு நாம் அரசு தொழிலாக்க போகிறோம்? நே நேரு அவர்கள் என்ன சொன்னார்? விவசாய மக்கள் இந்த நாட்டினுடைய முதுகெலும்புன்னு சொன்னார். பன்னாட்டு முறைகளெல்லாம் அவர் நல்லா வளர்த்தி எடுத்துக்கு வந்து வந்தார். அதெல்லாம் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சிலர் பொறுமையில் பார்த்தீங்களா, அந்த வண்டி எடுக்கிறதுக்குள்ள இவனுங்களுக்கு அவசரம். எல்லாம் பண திமிரு. ஆ என்னது பண திமிரு? அதெல்லாம் சின்ன வண்டி பெரிய வண்டி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வண்டிக்காரன் முன்னாடி போனால் இந்த பெருசாக வர வண்டிகள்லாம் அந்த ரொம்ப விலை உயர்ந்த வண்டிக்காரெல்லாம் போட்டு பேன் பேன் அடித்து பயங்கரமாக தொல்லை பண்ணுறானுங்க. ஆட்டோ அதேமாதிரி ஆட்டோ வர்றது பார்த்தீங்களா, அந்த ஆட்டோக்காரனையும் மாற்ற ரொம்ப தொல்லை பண்ணுறானுங்க. இப்படி சின்ன சின்ன வண்டியிலேயே பாருங்க, இதுலேயே வந்து ஏற்றத்தாழ்வு இருக்குது பார்த்தீங்களா.
आ गए क्या तुम लोग घर पे?
இதை தான் காமராஜர் ஐயா அன்றைக்கே கொண்டு வந்தார். ஏற்றத்தாழ்வுகளை முறியடிக்க தான் கல்வியில் சீருடைகளை கொண்டு வந்தார். பெரிய பணக்கார பையன் ஏழை பையன் இல்லாமல் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் கொண்டு வந்து கல்வியை எல்லாத்துக்கும் சரிசமமாக கொடுத்தாரு. ஆனால் இன்றைக்கு இந்த நாட்டில் கல்வி விற்பனைக்கு வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, பிஎஸ்சியா எம்எஸ்சியா எலக்ட்ரானிக் படிக்கிறீங்களா, வாங்க வாங்க, இந்த காலேஜில் ரொம்ப விலையா இல்லை, கம்மியாக தான் இருக்குது, பசங்களுக்கு தங்கி படிக்க எவ்வளோ விலைன்னு சொல்லி குனிஞ்சி வேலை செஞ்சுட்டு இருந்தவனை நிமிர முடியாத அவன் வாழ்நாள் முழுவதும் அவன் குனிஞ்சிக்கிட்டே இருக்கிறான். அவன் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். பையனை ப தனியார் பள்ளிக்கூடத்தில் போட்டு படிக்க வைக்கிறானுங்க, காலேஜில் படிக்க வைக்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஓஞ்சி போயிடுறான், வேலை கிடைக்க மாட்டேங்குது. இந்த பிரச்சனை என்னைக்கு முடியும்? ஒருத்தன் வியாபாரம் ஆகலன்னு கவலையில் இருக்கிறான் வட இந்தியன். இவனுங்களை பார்த்தா சின்ன வண்டி போகுது பெரிய வண்டி போகிறவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏற்றத்தாழ்வு இப்போ ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறானுங்க. நீ பெரிய பதவியில் இருக்கிற, நான் பெரிய பதவியில் இருக்கிறேன், இது சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை பார்த்துக்கும், தனி மா என்ன சொல்கிறது, மாநில வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் நாங்கள் இதை பார்த்துக்குவோம்.
எல்லாமே இப்படி பிரித்து பிரித்து நம்ம வச்சுக்கிறதுனால இன்னைக்கு பாதிக்கப்படுறது யாரு? பொதுமக்கள் தான். ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா, காவல்துறை ஃபெயில் ஆயிடுச்சு, தமிழ்நாட்டு காவல்துறை சரியில்லை, அதனால் சிபிஐக்கு போங்க அப்படின்னு விஜய் எப்படி சட்டத்தில் இருக்கிற ஓட்டையால இவனுக்கு சட்டத்தில் ஏணியை வச்சு ஏறி போகிறாங்கப்பா. ஏணி படிக்கட்டு எது எதுக்கு தான் பயன்படுத்துறது இல்லை. முன்னெல்லாம் வந்து இந்த தாயகரத்தெல்லாம் பாம்பு இருக்கும், ஏணி படிக்கட்டு இருக்கும், உருட்டி விட்டோம்னா அந்த எந்த நம்பர் இருக்கோ அதை எடுத்து வச்சோம்னா அந்த தாயகரங்கிற மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்கும். அதில் பாம்பு இருக்கு வந்து கொத்துனுச்சுன்னா திரும்ப கீழே ஓடியாந்துருவோம். அந்த மாதிரி இவங்க கேமு பார்த்தீங்களா, இப் அந்த கேம் அப்படி தான் இருக்குது. இந்த கோர்ட்லாம் நாங்கள் சென்ட்ரல் டெல்லியில் இருக்கிற கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம், ஹை கோர்ட்டுக்கு போவோம், அதுக்கு மேல் கோர்ட்டுக்கு போவோம், கீழ் கோர்ட்டுக்கு போவோம்னு நாற்பத்தோரு உசுரை எடுத்துட்டு இப்படி யாரை காப்பாத்துறதுக்கு இப்படி பண்ணுறோம்? அவனுக்கும் ரத்தமும் சதையும் தான் சார் இருக்குது. நான் சுவாசிக்கிறக்காக தான் அவனும் சுவாசிக்கிறான். இந்த புரிதல் இல்லாத நீ பெரியவன் நான் பெரியவன், நான் தப்பு செய்யல நீங்கள் தான் தப்பு செஞ்சீங்க, ஸ்டாலின் கவர்மெண்ட் மேலே ஐயானுடைய பழியை போடுறதும், தமிழ்நாடு போலீஸ் விவசாய விசாரிக்க கூடாதுங்கிறதும் இதெல்லாம் என்ன இது? எல்லாம் நம்ம ஒரே நாட்டில் தான் பிறந்து வளர்ந்து எல்லாத்தினுடைய காசும் சேர்ந்து தான் அங்கே வரி பணம் தான் எல்லாத்தையும் சம்பளமாக போகுது. எல்லாமே ஒரு ஈக்குவாலிட்டியில் தான் நடக்குது. ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் நாம் ஏற்றத்தாழ்வுகளாகவே ஏற்படுத்திக்கிட்டு நாம் சண்டை போட்டுக்கிட்டு திரியிறோம். இப்போ விசிகாயோடைய காரில் வண்டி வந்து மோதிரிச்சு ஒருத்தர், அவரு தானே வக்கீல், விசிகாயா தலைவர், அவரு தான் வக்கீலுக்கு படிச்சிருக்காரு. ஒரு மறப்போம் மன்னிப்போம் சரி போங்கய்யா அப்படின்னு விட்டுட்டு போகலாம்னு இல்லாமல் அதில் ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு இப்போ அவர் பக்கம் ஒரு பக்கம் பிரச்சனை. இந்த இந்திக்காரனுங்களுக்கு இன்னும் கொண்டாட்டம் வந்துடுச்சு. ஏற்கனவே அவனுங்க சாதாரணமாக இருந்தாவே லவா லவான்னு கத்துவானுங்க. பத்தியா தமிழ்நாட்டிலும் மதராசியுமே தேக்கு கேஸே கருத்த அப்படிம்பானுங்க. சொல்லிட்டு தான் இருக்கிறானுங்க. இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க? அவங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா? ஒன்றும் முடியாது. நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வட இந்தியன் கடையில் எந்த பொருளும் வாங்காதீங்க. தமிழ்காரன் கடை வச்சுக்காரன் அவன்கிட்ட போய் வாங்கு. நாம் ஓட்டு போட்டு ஜெயிச்சு வந்து அவனை விரட்டி அடிக்கணும் அவசியம் இல்லை. நீ ஏன் அவன்கிட்ட போய் வாங்குற பொருளை?
சேலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மார்வாடிஸ் தான், ராஜஸ்தானுங்க தான் இப்போ புடவை கடை வச்சுக்கிறானுங்க. எந்த கடையில் போனாலும் ஹிந்திக்காரன் தான் இருக்கிறான். நான் புடவையே வாங்கலையே, வந்துட்டேன் வெளியில். புடவையே வேணாம்னா அதுக்கு நான் நேரடியாக நான் பூனாவுக்கே போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேணாடா அப்படின்ட்டு வந்துட்டேன். இப்போது நாம் எல்லோரும் இதை கடைபிடிச்சோம்னா அவன் தானாகவே ஓடி போயிடுவான். நமக்கு என்னன்னா அவனை வியாபாரம் பண்ண நாங்கள் தடுக்கலை. எங்களுடைய பிரச்சனை குறித்து நீ எதுக்கு கெக்கலக்கா போட்டு வச்சிருக்கிற, எதுக்கு நீ இந்த மாதிரி பேசுகிற? அப்புறம் கோபம் வருதா இல்லையா? உங்களுக்கு வியாபாரம் ஆகல, எங்களை பிடிச்சி திட்ட வேண்டியது. இது வந்து இந்த மாதிரி போக்கெல்லாம் சரியில்லை. ஒன்றை வந்த நீ எங்களை பற்றி நீ தப்பாக பேச, நாங்கள் தப்பு செஞ்சிருந்தாலும் நீ அதை கண்டுக்கூடாது. அதை வந்து நீ ரொம்ப கொண்டாடுற, அதை வட இந்தியனுக்கு கொண்டாடுறானுங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான்ப்பா திராவிடமும் முழுங்கி போயிடும், தமிழ் தேசியமும் காணாது போயிடும், பிஜேபி ஆட்சி தான் இருக்கும், அப்புறம் நம்ம ராஜ்யம் தான் அப்படின்னு உண்மையிலேயே திருப்பூர் கோயம்புத்தூர் பகுதியில் இது கொண்டாடுறானுங்க. இதெல்லாம் வந்து நாம் என்கிட்ட வசதி இல்லை, இல்லைன்னா அங்கே இருக்கிற எல்லாம் போய் அந்த மக்களோட சந்தித்து இன்னும் அதில் நல்ல வீடியோ எல்லாம் போட முடியும், ஜனங்களுக்கு புரிய வைக்க முடியும். இப்போ நாங்களே இப்படி காட்டு கத்தா கத்திக்கிட்டு போக வேண்டியதான், போய் சேர வேண்டியதுதான். மனிதனுடைய வாழ்க்கை ரொம்பவும் என்ன சொல்கிறது, ஒரு ஒழுக்கமில்லாத வாழ்க்கை தான் இன்னும் நடக்குது. நம்ம நாட்டு அரசியல் என்னைக்கு ஒருத்தர்கிட்ட கையில் இருக்குதோ அன்னைக்கு தான் அது சரிப்பட்டு வரும். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நமக்கு மாநிலத்தில் இருக்கிற போலீஸுக்கு மரியாதை இல்லாத போச்சு, ஐயா ஸ்டாலினுக்கு மரியாதை இல்லாத போச்சு, சினிமாக்காரனுக்கு நம்ம காசு போட்டு உயர்த்த வச்சும் அவன் இன்னமும் உயர்ந்துக்கிட்டே இருக்கிறான், ஏணி வச்சு ஏறிட்டு போகிறான். நம்ம காவல்துறையெல்லாம் அவ்வளோ கேவலமாக போச்சா? முட்டா பயல வேலை தான்ப்பா செய்கிறான். நாம புரிய மாட்டேங்குது இந்த நாட்டை. நம்ம சட்டத்திட்டங்களை நம்ம படித்து புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எளிமையான வாழ்க்கை, எளிமையான மனிதன், எளிமையான இயற்கை. அந்த இயற்கை ரொம்பவும் கோவப்பட்டுச்சுன்னா என்ன ஆகுமா? நமக்கு குடிக்க தண்ணி இருக்காது, சோறு உணவும் கிடைக்காது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒரு சக்தி இருக்குது. நாம் அந்த சக்தியை விட மோசமாக வாழ்றதுக்கு நம்ம முயற்சி எடுக்கிறோம். தப்பு நடந்துருச்சுன்னா மன்னிப்பு கேட்டு போயிடணும். அந்த மக்களை சந்திக்கிறதுல என்ன தப்பு? ஏன் அப்படி பண்றதுனால உங்களுக்கு என்ன வந்து ஓட்டு இனிமே உழுவும்னு நினைக்கிறீங்க? இங்க பாருக்கண்ணா, தாவக கட்சிக்காரங்க நான் எல்லாத்துக்கும் சொல்றது, ரசிகர்களுக்கு சொல்றது, நீங்கள் என்ன தான் எவ்வளோ பெரிய கோர்ட்டில் போய் நீங்கள் சிபிஐக்கு மாற்றினாலும் சரி, நீங்கள் எங்கேயோ போய் மாற்றுங்க, ஏன் அமெரிக்காவுடைய இன்டெலிஜென்ட் ப்ரோக்ராம் கூட நீங்கள் கொடுங்க, வந்து உங்களை வந்து எதுன்னு ஒன்றும் செய்ய போகிறதில்ல. நீங்கள் எங்கே போய் சுற்றி சுற்றி வந்தாலும் கண்ணா ஓட்டு போடுறதுக்கு இந்த ஜனங்ககிட்ட தான் நீங்கள் வந்து கேட்கணும். நீங்கள் யாரு கூட நீங்கள் போய் சேர்ந்து நீங்கள் கட்சியில் இணைஞ்சு நீங்கள் செயல்பட்டாலும் சரி, இல்லை இண்டிவிஜுவலாக நீங்கள் தனிமையாக தனியாக இப்போ சீமான் அவர்கள் சொல்கிற மாதிரி தனித்தே தான் நிற்பேன், எட்டு கோடி ஜனங்க தான் எனக்கு கூட்டணின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த மாதிரி செய்ய இனிமே முடியாது. தனிச்சு இனிமேல் நிற்கிறது கஷ்டம். இன்னும் பரீட்சை எழுதலை, அதுக்குள்ளே பாஸாக போயிடலான்னு எப்படி சொல்கிறது? அதனால் நீங்கள் எங்கே தான் இந்த கேஸை நீங்கள் கொண்டு போய் முடக்கிக்கிட்டு இருந்தாலும் சரி, நடத்திக்கிட்டு இருந்தாலும் சரி, நீ எத்தனை தடவை சட்டையை மாற்றி மாற்றி போட்டாலும் சரி, அந்த நாத்தம் போன அந்த வேர்வை வர சரீரத்தை மறைக்கிறது எத்தனை தடவை நீ சென்ட் அடித்தாலும் திரும்ப நீ எங்கே வரணும்? வண்ணானுங்கிட்ட போ துவைக்கிற இடத்துக்கு தான் வந்தாகணும். பசிச்சா திங்கிற இடத்துக்கு வந்தாகணும். ஓட்டு வேணும்னா மக்கள் இடத்துல தான் வந்தாகணும். அவன் போடுவான் பாருங்க ஓட்டு, யாருக்கு எப்போ போடுவான்னு தெரியாது, சொல்லிட்டா இருப்பான். ஸ்டாலினையாவுக்கு எவ்வளோ வயசாயிடுச்சு, அவருக்கெல்லாம் உதயநிதிக்கெல்லாம் அவங்க தாத்தா காலத்துலேருந்து இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் கண்ணால் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு. ஏன் சீமானே திமுகவில் தான் இருந்தார், அவருக்கு தெரியாதா? திருமாவளவன் ஐயா அவர்கள்லாம் எவ்வளோ பெரிய லெஜெண்ட் அவர். ஆனால் இன்னமும் அந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு நாம் விட்டு கொடுத்துட்டு ஏன் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசாக்கிட்டு இருக்கிறோம்? ஏன்? நமக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது, தமிழனுக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்கிறது. அதை நாம் சரியாக பிளாட்ஃபாரத்தை கிடைச்சிருக்குது, நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப தவறாக நினச்சிட்டு இருக்கோம். நாம் நல்லதுன்னு நினைக்கிறோம், ஆனால் வெளியில் இருக்கிற பார்க்குற உலகம் நம்மளை தப்பு தப்பாக பேசுது, கேலி கிண்டல் பண்ணுறானுங்க. நான் வட இந்தியாவில் இருக்கிறதுனா அது எனக்கு தெரியுது, வலிக்குது, அதான் நான் உங்கள்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கிறேன். என் நாட்டை பற்றி மற்றவன் தப்பு தப்பாக பேசும்போது எனக்கு வலிக்குது. ஸ்டாலினையா அவர் இப்போ இருக்கிற முதலமைச்சர், அவர் தனிப்பட்ட விஷயம் நான் எதையும் குறை சொல்கிறது கிடையாது. அரசியல் எப்படியோ இருந்துட்டு போகுது. ஏன் முதலமைச்சரை எதுக்கு கண்டவன் திட்டணும்? ஏன் அவர் மேலே நம்பிக்கை இல்லை? ஏன் நாட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன குறைச்சல்? ஏன் சிபிஐக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வரணும்? சரி, அதையும் போச்சு. எதுக்காக இப்படி மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன உங்களுக்கு தயக்கம்? அட தப்பு தப்புன்னு ஒத்துக்கிட்டு போங்களாப்பா. அந்த உசுரை திரும்ப நீங்கள் வந்து கொடுக்க போறீங்களா? சிபிஐக்கு போனோன்னு அந்த உசுரெல்லாம் வந்துருமா? இல்லை உங்களுக்கு ஏற்பட்ட அந்த பேர் தான் சரியாயிடுமா? நீங்கள் அன்னைக்கே போய் மக்களோட மக்களாக இருந்து ஏன் அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு போய் பண்ணியிருந்தா கூட பாதுகாப்புக்கு ஆர்மியே நாங்கள் வரவழைச்சிருக்கலாம். மக்களெல்லாம் சேர்ந்து எப்பா விஜய்க்கு போகிறாரு கரூருக்கு, ஒரு படையை அனுப்புங்க கூட பாதுகாப்புக்குன்னா ஏன் அனுப்ப மாட்டாங்களா என்ன? ம் எவ்வளோ வருஷமா விஜய் ரசிகராக இருந்து நாங்கள் போட்ட காசுல தான் விஜய் அவ்வளோ பெரிய பணக்காரன் ஆகிறாரு. அவ்வளோ பெரிய உச்சத்தை கொடுத்ததே நாங்கள் தான். நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டோமா என்ன? உயர்த்தின நாங்கள் தான் உங்களை உயர்த்தி வச்சிருக்கிறோம். உங்களை கீழே இறக்குறதுக்கு எங்களுக்கு தெரியும், இதுக்கு மேலே ஏற்றுறதுக்கு தெரியும். ரஜினிகாந்த் சொல்லும் போது அந்த ஆண்டவன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அவன் என்னைக்கு கட்டளை இடுறானோ அன்னைக்கு அது நடக்கும். ஸோ அதனால் மக்களை குழப்பாதீங்க, குழம்பி போயிடாதீங்க. நடந்தது நடந்து போச்சு, மறந்துடுவோம். எந்த கேஸும் எங்கேயோ போயிட்டு போகுது. ஆ அது அவங்களுடைய பிரச்சனை, போங்க, கட்சியோட பிரச்சனை. இனி நாம் பேசிக்கிட்டு புலம்பிகிட்டு இருக்க வேணாம். இந்த நியூஸில் வரவங்கள போதும், நீங்கள் அதையே போட்டு போட்டு காட்டாதீங்க. அப்புறம் இந்த யூடியூப் சேனல் இருக்கிறவங்களாம் அடுத்தவனை பற்றி பேசி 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 இப்படியே நம்மளை உசு பற்றி உசு பற்றி திமாக் கராப் ஹோ கயா. ஹிந்தி தான் வருது. அப்புறம் என்ன பண்ண சொல்கிறீங்க? ஒவ்வொரு ஹிந்திக்காரனும் சொல்கிறப்ப நமக்கு பதில் சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. நமக்கு பொய்யும் பேசவும் தெரியாது, அடுத்தவன் ஏசியும் பொழைக்கவும் தெரியாது. ஸோ அதனால் கொஞ்சம் தமிழ் பொதுமக்களும் புரிஞ்சிக்குங்க. அர அரசியல் நிலவரத்தில் இருக்கிறவங்களும் பொறுமையாக இருங்க. ஐயா திருமாவளவன் சார், அவங்க கட்சி உள்ள பிள்ளைகளுக்கு இந்த எளியவன் சொல்கிறது என்னன்னா, நான் சாதாரண ஆள், கூலி ஆள் தான். இருந்தாலும் என் நாட்டை பற்றி வட இந்தியன் இந்த வடநாட்டில் உள்ளவன் தப்பு தப்பாக பேசுறது எனக்கு கேட்டுட்டு இருக்க முடியல. அதனால் நாம் விட்டு கொடுத்ததுல தப்பு இல்லை. நம்ம வண்டி இடிச்சிடுச்சா பரவாயில்ல, அதை நம்ம விட்டு கடந்து போவோம். நாம் ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கின்னு அங்கே ஒரு கேஸ் இங்கே ஒரு கேஸுன்னு, இது பிறந்ததுலேருந்து இங்கிலீஷ்காரன் நம்ம அரசு அவன் ஆண்டுட்டு இருக்கும்போது கூட இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லைப்பா. சுதந்திரம் வாங்கின இந்த நாட்டில் இவ்வளோ பிரச்சனையாப்பா? இப்போதான் உண்மையான அடிமைத்தனம் அப்போதான்ப்பா நடக்குது. இங்கிலீஷ்காரங்க அதில் அடிமையே இல்லை, எல்லாத்துக்குமே கொடுத்தான், உதவுனான், சோறு தந்தான், தண்ணி கொடுத்தான், வேலை கொடுத்தான், பஞ்சுவாலிட்டி ஃபாலோ பண்ணான், அதுக்கு எக்ஸ்ட்ரா சம்பளமும் கொடுத்தான். இன்னைக்கு சுதந்திர தேசத்துல இன்னல்களும் போராட்டங்களும் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு தவிர, இதுக்கு எடுத்துக்காட்டு நம்மளுடைய விட்டு கொடுப்பது தான். விட்டு கொடுக்காத மனப்பான்மை. நான் பெரியவன், நீ சிறியவன், நான் எப்படி விட்டு கொடுப்பேன், நான் எப்படி கீழே வருவேன், நான் எப்படி மண்ணு போய்க்குவேன் அப்படிங்கிறது தான்.
இப்போ மனித நேயத்துல இயற்கை அரசியல் நேயத்திலையும் நம்ம பார்த்தோம்னா, ஒருவன் தாழ்த்தி வருகிறவன் தான் மேலே உயர்த்தி வருவான் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. என்னைக்கு நம்ம தாழ்த்துறோமோ அன்னைக்கு நாம உயருவோம். நாம உயராத நிலைக்கு நீங்க தப்பா நீங்க வழி நடத்துறாங்கன்னா நீங்க புரிஞ்சு நடந்துக்கணும். நம்ம போற வழி தவறான வழி. பிடல் கேஸ்ட்ரோ அவர் என்ன சொல்றாரு, கியூபானுடைய அதிபதியானவர் போராடிட்டு இருக்கும்போது, நாம போற தடம் தடையில்லாமல் இருந்தால் அது நமக்கு தேவையில்லை. நமக்கு இடரும் பிரச்சனைகளும் இருந்து அந்த வழிகளை நாம் தாண்டி நம்மை நாமளே ஒரு வழியை வகுத்து செல்லும் போது அது நமக்கு வலிமையை தரும்னு சொல்றாரு. வேறு ஒருவர் சென்ற பாதையில நம்ம சென்று நம்ம வேலைகளை செய்யும் போது அது சோம்பேறித்தனத்தை கொடுத்துரும். நமக்குள்ள இருக்கிற அந்த திறனை வெளியே வராது, அது அங்கேயே நின்று விடும்னு பிடல் காஸ்ட்ரோ ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு. அதே தான் நான் உங்களுக்கு சொல்றது. நம்மளுடைய வழி என்ன? தமிழனுடைய வழி தன்மானத்தை விட்டு கொடுக்காத, என் நாட்டு மக்கள் பிரச்சனையை என் நாட்டுக்குள்ளேயே இருக்கணும், பொறுமையா இருக்கணும், விட்டு கொடுத்தல் இருக்கணும். இது திருமாவளவனுடைய பேர் வந்து ஐயா அவர் வந்து எவ்வளவுதான் படிச்சு பிறந்தாலும் இன்னைக்கு எல்லாரும் சொல்றது அவரும் ஒரு வக்கீல் தானே, ஏன் விட்டு கொடுத்து போக முடியாதா அப்படின்னு இங்க இருக்கிற சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிற வக்கீலுங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்திக்காரனுங்க இங்க மார்க்கெட்டுக்கு வரவானுங்க எல்லாம் இந்திக்காரனுங்கெல்லாம் பேசிட்டு தான் போறானுங்க. இது மாதிரி மதராசி தும் வீரப்பனுக்காச்சும் மூச்சுலக்கு கேட்கறேங்க அப்படிங்கிறான். तो कुछ समझता नहीं है, वहाँ लड़ता रहता है सब, तुम लोग यार அப்படிங்கிறானுங்க. ஆமா, அசி மஜா கூட அவனுங்க நம்மளை வந்து இவ்வளோ கிண்டல் பண்றானுங்க இந்த வட இந்தியனுங்க. அதுதான் நமக்கு மனசு கேட்காதான் இந்த வீடியோ காணொலி நான் போட்டேன். தயவு செய்து என் தமிழ் தாய் உறவுகள், திருமாவளவனுடைய கட்சியில பணிபுரிய ஒவ்வொருவரும் அல்லது மற்ற கட்சியில பணிபுரிகிற ஒவ்வொருவரும் பொறுமையை கடைபிடிங்க, அவசரப்படாதீங்க, நிதானத்தை கடைபிடிங்க. நீங்கள் படித்த படிப்புக்கும் நீங்கள் வகிக்கின்ற பதவிக்கும் மற்றவர்களிடத்துல நாம பேச்சு திட்டு வாங்கக்கூடாது. இப்போ சீமான் அண்ணன் செய்தியாளர் இன்னைக்கு காலையில் கேட்குறாங்க, திருமாவளவன் அண்ணன் இந்த மாதிரி பிரச்சனை நடந்தது, அதை பற்றி என்ன சொல்றீங்கன்னா, அவர் ஒரே அடி அடிச்சிட்டாரு. எங்கள் அண்ணன் விஷயத்தில் நான் போக மாட்டேன், அவர் எது செஞ்சாலும் நல்லதாக தான் இருக்கும், அது அவர் தனிப்பட்ட நம்ம எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாரு. எங்கள் அண்ணனை போய் எவனா தப்பாக பேசினா நானே அடிப்பேன்னு சொல்கிறாரு. இப்போ எனக்கே கோவம் வருது. அவர் எந்த கட்சியாக இருந்துட்டு போகிற, ஏன் தமிழ் நாட்டில் இருக்கிறவனை எவன் அவன் தப்பாக பேசுறது? அதனால் நம்மளுடைய மண்ணில் எந்த பிரச்சனை இருந்தாலும் நமக்குள்ளே தீர்த்துக்கொள்ளணும். பொறுமை, நிதானிச்சு போங்க. தாழ்ந்து போகிறதுல தப்பே இல்லை.
இதனால் ஸ்டாலினையா அவங்களுக்கும் மன மனஸ்தாபம் வரும், வந்திருக்கும். அதே மாதிரி திருமாவளவன் சார் இவ்வளோ படிச்சும் ஒரு அம்பேத்கருடைய வழியில பின்பற்ற நீங்க ஒரு தாழ்மையை வந்து நீங்க பொறுமையை கடைபிடிக்கலைன்னா அது ரொம்ப கஷ்டமாயிடும். அது அது என்னால் சொல்ல முடியல. அது அவர் ஒரு நம்மளாம் ஒன்றும் இல்லை, பாமர மக்க பயலா, நம்ம பேச்சை கேட்கலனாலும் தமிழ் சொன்னதை கொஞ்சம் கேளுங்க. அட்லீஸ்ட் அமைதியாக இருந்துருங்க அந்த நேரத்தில். அதை தான் நான் சொல்கிறது. தயவு செய்து தவெக கட்சி உள்ள பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இங்கே ஒருத்தர் மாதிரி வண்டி எப்படி ஓட்டிட்டு போகிறாங்க, ஓ சுருட்டு குடிச்சிட்டு போகிறான்பா. அடப்பாயலா, முன்னையே பார்த்துருக்கா விட்டாச்சு, என்ன வேகம் போகிறான்பா அவன். கொஞ்சம் இந்நேரத்தில் ஒரு வண்டிங்க அத்தனையுமே வந்து சுருட்டு குடிச்சிட்டு போகிறான். நல்லா தண்ணி அடிக்க சாட்டு ராத்திரி பூரா குடிச்சு கும்மால் அடிப்பானே இந்த இந்திக்காரனுங்கெல்லாம். பணம் பே பணம் பொழலுது. சரி சரி, எனக்கு நேரம் ஆச்சு, நான் வீட்டுக்கு போகணும், டியூட்டி முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நான் நின்னா தாங்காது. ஓகே மக்களே, நாம் நாளைக்கு மீண்டும் பார்ப்போம். அதுதான், நீங்கள் போட்டுட்டு மண்டையை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது. ரஜினிகாந்த் சொன்ன டயலாக் தான். ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். பொறுமையை கடைப்பிடிங்க. தப்பு நடக்குதா அமைதியாக இருங்க, அவ்வளோதான். நிதானிச்சிங்க. சரி போயிடு. அதனால் பொறுமையாக இருங்க, நல்லா நி நிம்மதியாக தூங்குங்க. திருமாவளவன் சார் உங்களுக்கு நன்றி உங்களுடைய பொறுமைக்கு. அதேமாதிரி ஸ்டாலினி ஐயாவுக்கும் குட் நைட். அதே மாதிரி தாவகா சிவியில் புதுசாக போவாங்க, அங்கேயும் நிறையா பிரச்சனைகள் வரும், அதுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள். அதே போல் எனக்கு இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் உசுப்பேத்தி விட்றீங்கல்ல, உங்களுக்கும் இரவு வணக்கமும் நன்றியும். மீண்டும் அடுத்த காணொலி சந்திக்கலாம். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.